ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரியில் வாங்குவோம்ல சாக்லேட் பன்னு, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது அந்த உள்ளே இருக்க சாக்லேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிரும், மெல்ட் ஆகி இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டிலேயோ இல்லை வடச்சட்டிலையோ நம்ம போட்டு ஹீட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நல்லா மெல்ட் ஆகி கிடக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டியில் போட்டு மாற்றி மாற்றி வச்சு திருப்பி வச்சு ஹீட் பண்ணி எடுத்து இதை கட் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா உள்ளே மெல்ட் ஆகி சாக்லேட் பன் வந்து கிடைக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒன்று செஞ்சு வச்சுட்டேன், இது இன்னொன்று வந்து செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதையும் வந்து நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ இதை வந்து செஞ்சதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். நல்லா சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். நான் வந்து கரண்டி வச்சு வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். நல்லா சாக்லேட் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்கினீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டு அதுக்குள்ளே ஒரு பக்கம் மட்டும்தான் இருந்தது, ஒரு பக்கம் நல்லா மெல்ட் ஆகி ஒரே பக்கமாக வந்துருச்சு. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாம் அதுக்குள்ளே வந்து வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.